நண்பர்களே நமஸ்காரம். நாம் இப்போ கயாவில் விஷ்ணுபாத கோவிலில் இருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் விஷ்ணுபாத கோவில். இங்கே தான் சீதா மாதாவுக்கு ராமாயண காலத்தில் சாட்சி சொன்ன ஆலமரம் இங்கே தான் இருக்குது. பாருங்கள், இந்த ஆலமரம் தான் சீதா மாதாவுக்கு ராமாயண காலத்தில் சாட்சி சொன்ன மரம். இந்த மரத்தினுடைய வேர் திரிவேணி சங்கமத்திலையும் தண்டு காசிலையும் இங்கே மரமாகவும் இருக்கிறதா ஐதீகம். எவ்வளோ பிரம்மாண்டமான மரம் பாருங்க. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மரம் இங்கே இருக்கிறது. இங்கே தர்ப்பணம் பண்ணுறவங்க பிண்டத்தை வந்து விஷ்ணு பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அதே மாதிரியே அந்த மீதி இருக்க தீர்த்தத்தை இந்த ஆலமரத்தில் வந்து ஊற்றுவாங்க. ஆலமர தரிசனம் பாருங்க. மிக பழமையான ஆலமரம், சீதைக்கு சாட்சி சொன்ன ஆலமரம். சீதா மாதா தசரதருக்கு தர்ப்பணம் கொடுத்த போது சாட்சி சொன்ன மரம் இந்த ஆலமரம். ரொம்ப அற்புதமான மரம். இந்த கோவிலில் பிரசாதமாக இங்கேருந்து இந்த ஆலமரத்தோட இலையை, கீழே விழுந்திருக்க இலையை எடுத்துகிட்டு போவாங்க.
அண்ணா நோண்ணா.